Siragadikka Aasai சீரியலில் இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் ரவியும் திருமண நாளுக்காக எல்லாருக்கிட்டையும் இன்விடேஷன் கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது முத்து எங்கள் எல்லாருடைய பேரையும் வச்சிருக்க, ஆனால் மனோஜ் என்ன செய்ய போகிறான், அவன் பேரை போட்டிருக்க என்று கேட்க மனோஜ் அதிர்ச்சி அடைகிறாரு. அதற்கு உடனே ரோஹிணி நான் தான் எல்லாருக்கும் மேக்கப் பண்ண போகிறேன் என்று சொல்ல, சரி நீ அதை பண்ணுற, ஆனால் மனோஜ் என்ன பண்ணுறான் என்று கேட்க அதற்கு மனோஜ் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாரு. உடனே முத்து அப்போ உன் கடையில் இருக்க கல்லாப்பட்டியை கொண்டு வந்துரு என்று சொல்கிறாரு. இதனால் விஜயா கோவப்பட்டு முத்துவை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா தான் அண்ணாமலை எல்லாருடைய பேரையும் மறக்காம இன்விடேஷனில் போட்டதற்கு ஸ்ருதியை பாராட்டுறாங்க. ஆனால் மீனா சொன்னனால தான் எனக்கு தெரிந்தது, அவங்க தான் இதற்கு காரணம் என்று ஸ்ருதி சொல்ல அண்ணாமலை மீனாவை பாராட்டுறாங்க. அந்த நேரத்தில் தான் முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. அதாவது முத்து உதவி செய்த தாத்தாவின் உறவினர் ஃபோன் பண்ணுறாரு. அவர் நீங்கள் அனுப்பின 2 ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு தான் உங்கள் செல்போனை தொலைச்சது என்று சொல்ல, அதில் யார் என்று முத்து கேட்டதும் வித்யா என்று அந்த நபர் சொல்கிறார். உடனே முத்து மீனாவை தனியாக கூப்பிட்டு வித்யா தான் என் செல்போனை தொலைச்சிருக்கான்னு சொல்றாரு. அப்போ வித்யாவிற்கு பார்லர் அம்மா தான் எடுத்து கொடுத்துருக்கணும், பார்லர் அம்மாவின் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு தானே நம்ம போயிட்டு வந்தோம், அதற்கு பிறகு தானே என் ஃபோனு தொலைஞ்சது, அதனால் இது பார்லர் அம்மா செஞ்ச வேலையாக தான் இருக்கும், இதை பற்றி நான் முழுமையாக கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லிட்டு முத்து வித்யாவின் வீட்டுக்கு போறாரு. உடனே முத்துவை பார்த்ததும் வித்யா என்ன திடீர்னு வந்திருக்கீங்க என்று கேட்க அதற்கு முத்து எல்லாரும் வரணுமா, திடீர்னு தான் வர முடியும் என்று சொல்லி திமிரா பேசுறாரு முத்து. பிறகு செல்போனை எதுக்காக எடுத்த என்று கேட்க இது யாரு செல்போன், நான் எதுவுமே எடுக்கலையே என்று வித்யா சொல்றாங்க. அதற்கு உடனே முத்து எல்லா விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன், நீ தான் இந்த செல்போனை எடுத்து தொலைச்சிருக்கிற, நீ செருப்பு தைக்க போன இடத்துல செல்போனை விட்டுட்டு வந்திருக்கிற என்று எல்லா விஷயத்தையும் சொன்னதும் வித்யா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைகிறாங்க. பிறகு வித்யா நான் இந்த செல்போனை தெருவில் விற்கிறவங்ககிட்ட வாங்கினேன், என் செல்போனு சரியில்லாமல் போயிடுச்சு, மாச கடைசி என்பதால் என்னிடம் பணம் இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் இந்த பழைய ஃபோனை வாங்கினேன், வாங்கின அடுத்த நாளே இது காணாமல் போயிடுச்சு, எங்கே தொலைஞ்சிச்சுன்னு தெரியாமல் இருந்தேன், ஆனால் அது செருப்பு தைக்க போன இடத்துல தான் தொலைஞ்சிச்சுன்னு என்று இப்போதான் எனக்கு தெரிய வருது. உடனே வித்யா இந்த ஃபோனு வாங்கிட்டனால எனக்கு 2000 ரூபா நஷ்டமாகிடுச்சு, இது உங்கள் ஃபோன் என்று தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட அப்பவே கொடுத்துருப்பேனே என்று சொல்ல, இதை நம்பாத முத்து நீ பார்லர் அம்மா ஃப்ரெண்டு அவங்கள போலவே பேசுகிற, தப்பு செய்கிறவங்களை விட தப்புக்கு துணை போகிறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம், உன்னை கல்யாணம் பண்ண போறவன் என்ன பாவம் செஞ்சானோ தெரியல என்று சொல்லிட்டு முத்து போறாரு. இதை நினைச்சு வித்யா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. மறுபக்கத்துல முத்து வீட்டுக்கு வந்து மீனாவிடம் வித்யா வீட்டிற்கு போனேன், அந்த போனு கடையில வாங்கினேன்னு சொல்றா என்று சொல்லி கொண்டிருக்க இதையெல்லாம் மறைஞ்சிருந்து கேட்ட ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறாங்க. பிறகு வித்யாவை நேரில் சந்தித்து ரோஹிணி நன்றி சொல்றாங்க. அதற்கு வித்யா நீ உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, உன்னை நான் மாட்டி கொடுக்க வேண்டாம் என்று தான் நினைத்து மாற்றி சொன்னேன் என்று ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு 2 நாளாக தூக்கமே வரலை, ஒரே கனவாக வந்துச்சு, அதனால நைட்டில் தூக்கத்தில் எந்திரிச்சு எந்திரிச்சு கத்திட்டேன். இதை மனோஜ் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு நம்பி சாமியாரை வர வச்சுட்டாங்க என்று வித்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. இப்படியாக இந்த எபிசோடு பரபரப்பாக முடிக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள வீடியோ பற்றி விசாரிக்கிற மாதிரி முத்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி, சிறகடிக்க ஆசை சீரியலில் உள்ள அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.